நீதிக்கதை சக்கரம் தாங்கி. ஒரு நாள் 4 சீடர்கள் காட்டு வழியாக ஒன்றாக பயணம் செய்து ஆசிரமத்திற்கு சென்றார்கள். சுவாமி பைரவானந்தா அந்த 4 சீடர்களிடம் கேட்டார், நீங்கள் யார்? எதற்காக இங்கே வந்துள்ளீர்கள்? அதற்கு அந்த சீடர்கள் சொன்னார்கள், சுவாமி, உங்களுடைய அதிசய சக்தி பற்றி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். உங்களை பார்த்த நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம் என்றனர். நாங்கள் உங்களுடைய சீடர்களாக இருக்க ஆசைப்படுகிறோம். எங்களுக்கு உங்கள் உதவி தேவை என்றார். அதை கேட்ட சுவாமி பைரவானந்தா, உங்களுக்கு உதவி செய்ய முடிவெடுத்திருக்கிறேன். அவர் ஆசிரமத்திற்கு உள்ளே சென்று 4 மண்வாரி எடுத்து கொண்டு வந்தார். அந்த 4 மண்வாரியை சீடர்களுக்கு கொடுத்து சொன்னார், கிராமத்திற்கு அருகில் உள்ள ஒரு பெரிய குளம் இருக்கிறது. அந்த குளத்தின் கரையில் ஒரு பெரிய மரம் உள்ளது. அந்த மரத்தின் அருகே உள்ள செம்மண்ணை இந்த மண்வாரி வைத்து தோண்டுங்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டம் உள்ளதா என்று பார்க்கலாம் என்றார். அந்த 4 சீடர்களும் மண்வாரியை எடுத்துக்கொண்டு குளத்திற்கு அருகில் உள்ள செம்மண்ணை தோண்ட ஆரம்பித்தார்கள். அப்போது ஒரு சீடர் அங்கே தோண்டிய இடத்தில் செம்பு இருப்பதை பார்த்து ஆச்சரியமுற்றார். அவர் மற்ற சீடர்களிடம் சொன்னார், நமக்கு நிறைய செம்பு கிடைத்துள்ளது, நாம் இதை எடுத்துக்கொண்டு பங்கிட்டுக் கொள்ளலாம் என்றார். ஆனால் மற்றொரு சீடர் சொன்னார், நாம் இங்கே தங்கத்தை தேடிதான் வந்துள்ளோம், ஆகையால் நீ வேண்டுமென்றால் இதை எடுத்துக்கொண்டு செல் என்றார். அந்த செம்பை கண்டுபிடித்த முதல் நபர் அதை எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக திரும்பினார். மற்ற 3 பேரும் திரும்ப தோண்ட ஆரம்பித்தார்கள். அப்போது மற்றொரு சீடருக்கு வெள்ளி கிடைத்தது. அவர் மகிழ்ச்சியில், ஐயோ, நான் மிகவும் அதிர்ஷ்டமுள்ளவன், எனக்கு வெள்ளி கிடைத்துள்ளது என்று சொல்லிக்கொண்டு மற்ற 2 பேரிடம், நாம் இந்த வெள்ளியை எடுத்துக்கொண்டு பங்கிட்டுக் கொள்ளலாம் வாங்க என்றார். ஆனால் மற்ற இருவரும், தங்கம் கிடைக்கும் வரை தோண்டி பார்க்கலாம், நீ வேண்டுமென்றால் இந்த வெள்ளியை எடுத்துக்கொண்டு செல் என்றனர். அந்த இரண்டாவது சீடரும் கிடைத்த வெள்ளியை எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக சென்றார். மற்ற 2 சீடர்களும் மீண்டும் மண்வாரி எடுத்து தோண்ட ஆரம்பித்தார்கள். அப்போது மூன்றாவது சீடர் அங்கே தங்கம் இருப்பதை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தார், அதிர்ச்சி அடைந்தார், ஆச்சரியமடைந்தார். அவர் மற்ற சீடரிடம், நாம் இந்த தங்கத்தை எடுத்துக்கொண்டு இங்கிருந்து செல்லலாம் என்றார். ஆனால் அவரோ, இல்லை, இங்கே செம்பு, வெள்ளி மற்றும் தங்கம் கிடைத்துள்ளது, எனவே இன்னும் தோண்டினால் வைரம் கிடைக்கும் என்று சொன்னார். தங்கம் கிடைத்த சீடர் அந்த தங்கத்தை எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக திரும்பினார். அந்த நான்காவது சீடர் மண்வாரி எடுத்து மீண்டும் தோண்ட ஆரம்பித்தார். தோண்டிக்கொண்டே இருக்கும்போது ஒரு பெரிய ஓட்டை ஒன்று ஏற்பட்டு அந்த ஓட்டைக்குள் அவர் கீழே போய் விழுந்தார். அந்த நான்காவது சீடர் எழும்பி பார்த்தபோது அங்கே ஒரு மனிதர் நின்று கொண்டிருந்தார். அவர் தலையில் ஒரு சக்கரம் சுற்றி கொண்டே இருந்தது. அதை பார்த்த இந்த சீடர் கேட்டார், நீங்கள் யார்? அந்த சக்கரம் ஏன் உங்கள் தலையில் சுற்றி கொண்டுள்ளது என்றார்.
அப்படி கேட்ட உடனேயே அந்த சக்கரம் இந்த சீடர் தலையில் வந்து சுற்ற ஆரம்பித்தது. பேராசை பிடித்த அனைவரும் கடைசியில் இங்கேதான் வருவார்கள். பேராசையால் வைரத்திற்கு ஆசைப்பட்டு இந்த குழியில் வந்து விழுந்தேன். அந்த சக்கரம் தன் தலையில் வந்து சுற்ற ஆரம்பித்தது. இனி ஏதாவது ஒரு பேராசை பிடித்தவன் வந்து இங்கே விழும்போது அந்த சக்கரம் உன்னை விட்டு அகன்றுவிடும் என்று கூறிக்கொண்டு அந்த சீடர் வந்த ஓட்டை வழியாக இந்த மனிதன் மேலே சென்றார். நீதி, பேராசை எப்போதும் பெருநஷ்டம். நன்றி.